ஓம் குரு ஓம் குரு வாழ்க. இப்போ என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து முருகப்பெருமான் கோயிலில் கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க, அவங்க மொழியில் சொல்லணும்னா. சரின்னு வந்தோம். திருமுருகாட்டுக்கு வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணலான்னு சொன்னால் உட்கார விடலை. தமிழில் மந்திரங்கள் படிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. தமிழில் படிக்காமல் வேறு என்ன பண்ணுறது? எனக்கு வர்றது அதுதானே. இப்போ இவனை மாதிரி அடுத்த நாட்டிலேருந்து வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதமாக பேச முடியும்? புரியல எனக்கு. சாமி கும்பிட்றது ஒரு தப்பா? சரி, அங்கே தான் விரட்டினாங்க நேற்று. சரி, நீங்கள் பக்கத்தில் ஒரு சிவன் கோயிலுன்னு சொன்னாங்க. சரின்னு வந்தோம். இங்கே உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்கள் மக்கள் சொல்லுங்களேன், நாங்கள் கேட்டுக்கிறோம். அரசாங்கம் என்னவோ திராவிடன்றாங்க, தமிழுக்காகவே நான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரியல எங்களுக்கு. நீங்கள் தான் சொல்லணும். மக்கள் சொன்னால் நான் கேட்டுக்கிறேன்.